சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. இன்று ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி. குசேலனின் வறுமையை நீக்கிய கிருஷ்ண பரமாத்மா நமது கஷ்டங்கள் அனைத்தையுமே தீர்த்து அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் செல்வங்களையும் அருள இன்று நாம் சொல்ல வேண்டிய ஸ்ரீகிருஷ்ணரின் 28 நாமாவளிகளைத்தான் இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இன்று ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தியில் வீடு முழுவதும் நன்கு சுத்தம் செய்து வீட்டு வாசலில் நல்லதொரு அழகான கோலமிட்டு அந்த கோலம் தொடங்கி வீட்டு பூஜை அறை வரை ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா சிறிய குழந்தையாக நடந்து வருவது போல் மனதில் நினைத்து கொண்டு சிறிய சிறிய பாதங்களை வரையுங்கள். பூஜை அறையில் ஸ்ரீகிருஷ்ணரின் படத்திற்கோ விக்கிரகத்திற்கோ அலங்காரம் செய்து அவருக்கு நிவேதனமாக வெண்ணெயை சிறிதளவு வையுங்கள். அதேபோல் அவலும் கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சிறிதளவு அவலும் நிவேதனமாக வைத்துவிட்டு எவ்வாறு குசேலனின் வறுமையை தீர்த்தாயோ அதேபோல் என் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களையும் வறுமைகளையும் தீர்த்து அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அருள்வாயாக என்று மனதில் நினைத்து கொண்டு இந்த ஸ்ரீகிருஷ்ணரின் 28 நாமாவளிகளை பக்தியோடு சொல்லுங்கள். ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அஜாய நமஹ, ஓம் அனதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் அநாதிபிரம்மச்சாரிணே நமஹ, ஓம் அவ்யக்தாய நமஹ, ஓம் இந்திரவரப்ரதாய நமஹ, ஓம் இளாபதயே நமஹ, ஓம் உபேந்திராய நமஹ, ஓம் கஞ்சலோச்சனாய நமஹ, ஓம் கமலாநாதாய நமஹ, ஓம் காமஜனகாய நமஹ, ஓம் கிருதிப்ரியாய நமஹ, ஓம் கிருஷ்ணாய நமஹ, ஓம் கேசவாய நமஹ, ஓம் கோட்டிசூரியப்ரபாய நமஹ, ஓம் கம்சாரயே நமஹ, ஓம் கருடத்வஜாய நமஹ, ஓம் கோபகோபீஸ்வராய நமஹ, ஓம் கோபாலாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ, ஓம் சதுர்புஜாய நமஹ, ஓம் ஜகத்பதயே நமஹ, ஓம் ஜகத்குரவே நமஹ, ஓம் ஜகன்னாதாய நமஹ, ஓம் ஜனார்தனாய நமஹ, ஓம் ஜயினே நமஹ. ஓம் ஜலசாயினே நமஹ. ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா வறுமையில் வாடிய குசேலரின் வீட்டிற்கு சென்ற பொழுது கிருஷ்ணருக்கு சாப்பிடக் கொடுக்க ஒன்றுமே இல்லாத குசேலர் கைப்பிடி அளவு அவல் மட்டும் கொடுத்தார். அந்த சிறிதளவு அவல் உண்ட கிருஷ்ணர் மனம் நிறைந்து போய் குபேரனுக்கு இணையான செல்வத்தையே கொடுத்தார். அதே போல நமது கஷ்டங்கள் தீர வேண்டும், நமது வறுமைகள் ஒழிய வேண்டும் என்று கைப்பிடி அளவுக்கு அவல் வைத்து அவருக்கு பிடித்தமான ஒரு சிறிய அளவு வெண்ணெயை மட்டும் வைத்துவிட்டு கூட இந்த 28 நாமாவளிகளை பக்தியோடு நாம் சொல்ல நமது வறுமைகள் அனைத்தையுமே போக்கி அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அந்த கிருஷ்ண பரமாத்மா நமக்கு வழங்குவார். இன்று ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி என்று அனைவருமே கட்டாயம் சொல்ல வேண்டிய இந்த ஸ்ரீகிருஷ்ணரின் 28 நாமாவளிகளை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே கட்டாயம் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகாபெரியவா போற்றி.